அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 1840 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. ஒரு சவரன் தங்கம் 1,17,200 ரூபாய்க்கு தற்போது விற்பனை செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் குணசுந்தரி. குணசுந்தரி, இப்ப தங்கம் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 1840 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன? வெள்ளி விலை நிலவரம் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. தற்பொழுது தங்கம் விலை கிராமிற்கு 230 ரூபாயும் சவரனுக்கு 1840 ரூபாயும் உயர்ந்து ஒரு கிராம் 14,650 ரூபாய்க்கும் சவரன் 1,17,200 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. குறிப்பாக கடந்த சனிக்கிழமை அன்று தங்கத்தின் விலை அப்போதும் உயர்ந்திருந்தது. குறிப்பாக அன்று ஒரே நாளில் சவரனுக்கு 1360 ரூபாய் உயர்ந்து விற்பனையான நிலையில் தற்பொழுது மீண்டும் தங்கத்தின் விலை என்பது தொடர்ந்து உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக கடந்த தங்கத்தின் விலை என்பது ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்ட நிலையில் அவ்வப்போது தங்கத்தின் விலை என்பது தொடர்ந்து உயர்வை கண்டு வருகிறது. குறிப்பாக தங்கத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பொதுமக்களுக்கு தங்கத்தின் மீதான ஒரு ஈர்ப்பு என்பது அதிக அளவில் இருந்து வருகிறது. ஏன் என்றால் குறிப்பாக தங்கத்தின் மீது முதலீடு செய்தோமானால் அது ஒரு பாதுகாப்பான முதலீடாக பொதுமக்கள் கருதி வர ஒரு சூழல் தான் தற்போது நிலவி வருகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து தங்கத்தின் விலை என்பது உயர்ந்து வருவது ஏழை எளிய மக்களிடையே மீண்டும் தங்கத்தை வாங்க முடியுமா என்ற ஒரு கேள்வியும் தற்பொழுது ஏற்பட்டு வருகிறது. எவ்வாறு தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறதோ அதே அளவிற்கு வெள்ளியின் விலையும் தொடர்ந்து உயர்வதை நம்மால் காண முடிகிறது. அந்த வகையில் தற்பொழுது கிராமிற்கு 15 ரூபாய் வெள்ளி உயர்ந்து ஒரு கிராம் 300 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. குறிப்பாக இன்று ஆபரண தங்கத்தை பொறுத்தவரை சவரனுக்கு 1840 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 14,650 ரூபாய்க்கும் சவரன் 1,17,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி குணசுந்தரி.